ஹாய் மக்களே, நாங்கள் எப்பயும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். ஒரு ரவுண்ட்ஸுக்கு வந்துட்டோம். நாங்கள் இங்கே தான் சுற்றிட்டு திரிவோம், வீட்டில் இருக்க மாட்டோம். ஈவினிங் ஆனால் அப்படியே கிளம்பி வந்துடுவோம். வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு போல் தான் வீட்டுக்கு போவோம். அந்தளவுக்கு ரவுண்ட்ஸில் இருப்போம். ஃபுல்லாக அப்படியே பாப்பாவுக்கு வந்து இப்படி செடி கொடிகளை பறக்கிட்டு அலைவா. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எந்தெந்த செடி வீட்டுக்கு தேவைப்படும், அதாவது வீட்டுக்குன்னா பிரிங்கராஜ், இந்த நம்ம முடிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல பிரிங்கராஜ், அந்த செடிலாம் வந்து நிற்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பறித்து முடிக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ புதுசாக இதில் ஒரு செடி பார்த்தேன். இந்த செடி ஆல்ரெடி இருக்குதுங்கண்ணே, ஆனால் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இதை வந்து நிறைய இடத்துல இங்கே நிற்கிது இந்த செடி. ஆனால் இப்போ தான் பார்க்குறேன். இதில் ஆரஞ்சு பழம் மாதிரி பாருங்களேன், குட்டியாக ரெட்டாக செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. குட்டி ஆரஞ்சு பழம் தான், அப்படியே ஆரஞ்சு பழம் தான். பறித்து அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? எப்படி காட்டுறது? நான் வேறு ஃபோனு ஃபோனை இல்லையாவது வைப்போமா? ஃபோனை வச்சுட்டு எப்படி உங்களுக்கு காட்டுன்னு பார்க்குறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது என்ன என்ன எப்படியோ பார்க்கட்டா? I think orange மாதிரி தான் இருக்குமோ? சரி, நசுக்கிட்டேனே. இல்லை, இது வந்து என்ன பழம் மாதிரி இருக்குது? இந்த சொடக்கு பழம் மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். I think smell காட்டுச்செடி ஸ்மெல்லு தான் வருது. ஆனால் ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குது. பூச்சை, நீ எங்கே கிளம்பிட்ட? பூச்சை, ஐயையோ, நான் இங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அவ பாட்டு கிளம்பிட்டால. ஏதாவது வா ம் கொஞ்சம் சாத்துக்குடி மாதிரியும் இருக்குது, இது ஒன்று மாதிரியும் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. பூனை எங்கே போகிற? நம்ம ஒரு இடத்துல இருந்து அங்கே இருக்க மாட்டா, கிளம்பி போயிட்டே இருப்பாள். அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். அங்கே மாடு கீடு மேய்ப்போம். இந்த மாடு எருமை மாடெல்லாம் சுற்றிட்டு இருக்கா. இதெல்லாம் மே அதுக்கு தான் அவள் இற கொண்டு போகிறாள். இங்கே மேய்க்கி வருவாங்க, அவங்க கூட சேர்ந்து இவளும் மேய்ச்சிட்டு இருப்பாள். நான் பூனைக்குட்டியை மேய்ப்பேன், பூனைக்குட்டி எருமை மாடு மாடெல்லாம் மேய்க்கும். இதுதான் எங்களுடைய ஈவினிங் வேலை. மக்களே மக்களே போதும் போதும். அங்கே அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. மாடுனா அங்கே நம்ம அங்கே நின்றுச்சே, நம்ம எப்பயும் சுற்றி பார்க்குற இடத்துல அங்கே வா போவோம். அம்மா போகிறேன், பாய். அம்மா போகிறேன், அம்மா போகிறேன், வா. பாப்பா வந்து நம்ம வர்றோன்னு தெரிஞ்சால் போயிட்டே இருப்பாள். நம்ம வர மாட்டோம்னு சொல்லிட்டேன்னா திரும்பி வந்துடுவா. நம்ம அதனால் பேக் அடிச்சு போயிட்டே இருப்போம். அவள் வரட்டும். வா மக்களே, வாங்க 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 தங்கம். ம் நல்லா தான் இருக்கு. அம்மா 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 அந்த ஆரஞ்சு பழம் பறிக்க போகிறேன். தின்னுட்டு செத்துக்கித்து போனால் அவ்வளோதான், வேண்டாம், அதை நம்பி திங்கவும் முடியாது. ஓகே மக்களே, பாய், சே பாய் பாய்.